Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் எம்ஜிஆர் இடுப்பளவு தண்ணீரில் மக்கள் தத்தளித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், அந்த பகுதி மக்களுடைய நிலை என்ன விவரம்?
வணக்கம் கோபால். அதாவது krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் எம்ஜிஆர் நகர் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில் அதாவது krishnagiri மாவட்டம் முழுவதும் நேற்று முதலே கனமழை, அதாவது கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் நேற்று மிகவும் அளவுக்கு அதிகமான மழை பெய்ததன் காரணத்தினால் அதாவது எம்ஜிஆர் நகர் என்கிற பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. அதாவது நேற்று முதலே சுமார் ஏழு அடி அளவுக்கு தண்ணீர் புகுந்துள்ளது புகுந்துள்ளது. மேலும் வருவாய்த்துறையினரோ அரசு அலுவலர்களோ இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தற்போது அப்பகுதியில் உள்ள மக்களே அங்கிருக்கும் தண்ணீரை வேறு சில வழிகளில், அதாவது கால்வாய்களில் வெட்டி, அதாவது அதாவது தூர்வாரி மக்களே அதாவது தண்ணீர் வெளியே செல்லும் அளவிற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். கோபால்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.